நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நடப்பு நிகழ்வுகள் என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நீனா சிங் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக மத்திய அரசு நியமித்துள்ளது. இவங்க தான் வந்து நம்ம தொழில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையோட தலைமை இயக்குனர். இவங்க தான் வந்து உயர்நிலை படைக்கு தலைமை தாங்கும் முதல் பெண்மணி. முதல் பெண்மணின்ற ஒரு பட்டமும் இப்ப இவங்களுக்கு இருக்கு. அடுத்து அயோத்தி தாம் என அயோத்தி ரயில் சந்திப்புக்கு புதிய பெயர் வழங்கப்பட்டுள்ளது. அயோத்தி ரயில் சந்திப்புக்கு அயோத்தி தாம் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினாறாவது நிதி ஆணைய தலைவராக டாக்டர் அரவிந்த் பனகாரியா நியமனம். டாக்டர் அரவிந்த் பனகாரியா தான் வந்து பதினாறாவது நிதி ஆணைய தலைவர் அப்படின்னு இந்த இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாசிக் நகரம் மகாராஷ்டிரா மாநிலத்துல தேசிய இளையோர் விழா நடத்தும் இடமாக அறிவிச்சிருக்காங்க. நாசிக் நகரம் எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. இந்த இந்த நகரத்தை தான் வந்து தேசிய இளையோர் விழா நடத்தும் ஒரு இடமா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தேசிய கொடுப்பனவு கழகம் என்பிசிஐ நிர்ணயித்த யூபிஐ பரிவர்த்தனைக்கான தினசரி கட்டண வரம்பு ரூபாய் ஒரு லட்சம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம பரிவர்த்தனை யூபிஐ பரிவர்த்தனை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு யார் நிர்ணயிச்சிருக்காங்கன்னா என்பிசிஐ. அடுத்து விண்ணில் வெற்றிகரமாக பாய்ந்தது P S L V C fifty eight rocket. அடுத்து ஜனவரி ஒன்று உலக குடும்ப தினம், டிஆர்டிஓ தினம். இதுதான் வந்து இம்பார்ட்டண்டா நம்ம படிச்சுக்க வேண்டிய current affairs. Okay friends, thank you. தொடர்ந்து நம்மளோட நடப்பு நிகழ்வுகளை டெய்லியும் வாட்ச் பண்ணிட்டு இருங்க. Thank you.